மறவாமல் நீ அன்பு செய்தாய், உனக்கென்ன கைமாறு நான் செய்வேன். காற்றும் நீயே, கடலும் நீயே, கருணை நீயே, கனிவும் நீயே. என் அன்பு சங்கமத்தின் நன்றி காணிக்கை, எந்த அன்பு காணிக்கை, எந்த நன்றி காணிக்கை. என்னை மறவாமல் நீ அன்பு செய்தாய், உனக்கென்ன கைமாறு நான் செய்வேன். உள்ளங்கள் என்றென்றும் உம்மை சேரும், உறவுகள் விட்டு சென்ற பாதை மாறும். கனவுகளாலே வாழ்வு இல்லை, உன்னை இல்லா ஒரு நிறைவும் இல்லை. கனவுகளாலே வாழ்வு இல்லை, உன்னை இல்லா ஒரு நிறைவும் இல்லை. வாழும் என்னாலும் இனி உன்னோடு வாழ்வே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? இந்த நாளில் பாருங்களேன் கூட, நம்ம ஏதோ ஒரு விஷயம், யாரோ ஒருத்தவங்க நம்ம மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கிறவங்க ஒருத்தவங்க கூட நம்ம அவங்கள பற்றி தான் நம்ம பேசிகிட்ருக்குறோம். அப்படி தானே குட்டீஸ்? எப்படி இப்போது நம்ம மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கிறவங்க எப்பயுமே நமக்குரிய எல்லா காரியங்களையும் குறித்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. நமக்கு இது நடந்தால் நல்லதா, இல்லை இது இப்படி நடக்கணும், இல்லை அது அப்படி நடக்கணும்னு நம்மளை பற்றி என்ன பண்ணுவாங்க, அவங்களே ஒரு மனசுக்குள்ளே ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம பாடின பாட்டுப்படி பார்த்தோன்னா, ஏசப்பா நம்ம மேலே அவ்வளோ அக்கறை இருக்கிறவங்க, நம்மளை எப்பயுமே சோர்ந்து போகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. அப்போது நம்ம சோர்ந்து போகக்கூடாதுங்கிறதுக்காகவே நம்மளை குறித்து நிறைய பிளான்ஸ் வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம கூட இருக்கும்போது நீங்களும் நானும் ஹாப்பியாக தானே குட்டீஸ் இருக்கணும். அதையும் தாண்டி நம்ம எதையோ குறித்து கவலைப்படுறோம், எதையோ குறித்து யோசிச்சுட்ருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு விஷயத்தில் ஏசப்பா நம்மளை வழி நடத்துகிறாங்க, ஏசப்பா நம்மளை அன்பு செலுத்துகிறாங்கங்கிறதே நம்ம மறந்து போய் நம்ம அமைதியாக இருக்கோம். அப்படி தானே குட்டீஸ்? அப்போ இந்த நாளில் உண்மையிலேயே ஏசப்பாவுடைய அன்பை நான் புரிஞ்சுக்கிடணும். உண்மையிலேயே ஏசப்பா என் கூட தான் இருக்காங்கங்கிறத நான் புரிஞ்சுக்கிடணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா அவர் என் மேலே எவ்வளோ அக்கறை வச்சு என்னை எவ்வளோ அருமையாக வழி நடத்திட்டு இருக்காருங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியும். அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக நம்ம உணர்ந்துக்கலாம்ல குட்டீஸ். ஏன்னா அந்த உணர்தல் இல்லாமல் தான் நம்ம நிறைய நேரங்களில் சோர்ந்து போகிறதே கூட. அப்போது இந்த நாளில் அதுக்கு தான் ஏசப்பா இப்படி ஒரு பாடலையும் நம்மளை தெரிஞ்சுக்கிட வச்சுருக்காங்க. அருமையான வசனத்தையும் நமக்கு கொடுக்குறாங்க. தானியேல் 9:23 நீ மிகவும் பிரியமானவள், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. தானியேல் 9:23 நீ மிகவும் பிரியமானவள், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது அப்படிங்கிற வசனத்தை நம்மளை பார்த்து, உங்களை பார்த்து ஏசப்பா சொல்கிறாங்க, நீ எதையும் குறித்து கவலைப்படாத, நீ எதுக்காக ப்ரேயர் பண்ணுற, உனக்கு என்ன தேவை, உனக்கு என்ன எப்படி கிடைக்கணுங்கிறத நீ வேண்டுறதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும். ஏன்னா நீ எனக்கு ரொம்ப ப்ரீஷியஸ். அதை தான் சொல்கிறேன். நம்ம பிள்ளைக்கு இந்தந்த நேரத்தில் இப்படிலாம் நடந்தால் ஹாப்பியாக இருக்கும், இந்த விஷயங்களெல்லாம் தாங்க முடியாது, இந்தந்த சூழ்நிலையெல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு நமக்கு யாரும் இல்லைன்னு நம்ம கவலைப்படுவோங்கிறது வரைக்கும் கூட ஏசப்பாவுக்கு நல்லாவே தெரியும். அப்படி தானே குட்டீஸ்? அப்போது நம்ம ஏசப்பா தான் சொல்கிறாங்க, நீ எதுக்காக ப்ரேயர் பண்ணுறியோ அதுக்கான பதில் ஆல்ரெடி அங்கே நடக்க ஆரம்பிச்சாச்சு. நீ தயவு செஞ்சு நடக்கலையே நடக்கலையேங்கிறத மறந்துட்டு உன்னை சுற்றி என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத பாருன்னு நம்மளை பார்த்து ஏசப்பா சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக அவர் ஆம்னு சொல்லி எவ்வளவோ நாள் ஆயிடுச்சு. அதை அறிஞ்சு கொள்றதுக்கு நமக்கு தான் நேரம் பத்தலை, நமக்கு தான் அதுக்கான ஞானம் இல்லை. ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கான ஞானம் வேணும்னு நம்ம ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட நீர் எங்களோடு மட்டுமா இருந்து எங்களை பலப்படுத்தி வழிநடத்தி எங்களுக்கு நீங்கள் தேவையான இடங்கள்ல ஆம் சொல்லியிருக்கிறீங்க. எங்களுக்கு எது தேவையில்லாத இடமோ தேவையில்லாத எங்களுடைய செயல்களுக்கு நீங்கள் இல்லை சொல்லியிருக்கிறீங்க. அதை நாங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான ஞானத்தை கொடுங்க. உம்முடைய உடனிருப்பை உணர்வதற்கான ஞானத்தை எங்களுக்கு கொடுங்க. உமது கரங்களை எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.